இனி உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல ஏன்னா ஏற்கனவே உன் நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு சார் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க என் கஷ்டம் என்னோட இந்தாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா புரியுங்க என்ன ராஜினாமா லெட்டரா என்னை விட்ட போயிட போறியா நீ அவ்வளவு சொல்லுமா உங்களை விட்டுருவே படிங்க காதல் வாழ்க லவ் லெட்டரு என் பிரியமான மாஜிக் காதலி தெய்வநாயகி அட பாவி எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டர் எழுதி அதை என் கையிலேயே கொடுப்பேன் சார் என்னோட ரசனை அவ்வளவு கேவலமா நினைக்காதீங்க லெட்டர் மேலே படிங்க உன்னோடு பாடி தெரிந்த அந்த நாட்களை இன்னும் நான் மறக்கவில்லை நீ ஒரு உதவாக்கரையோடு ஓரம் கட்டி நாலு வருடங்கள் ஆனாலும் என் பித்து பிடித்த மனது பழைய நாட்களிலேயே ஒட்டி உறவாடுகிறது ஒரு முறை உன்னை பார்க்க விழைகிறேன் இப்படிக்கு கல்லூரி காதலன் மல்லிக் பாபு எப்படி யாரா அந்த மல்லிக் பாபு ஆனந்த் பாபுவோட அண்ணன் சோபன் பாபுவோட தம்பி நீங்க வேற மல்லிக் பாபுங்கிறது ஒரு கற்பனையான பெயர் சார் நீங்க இந்த லெட்டர் ஒரு கவர்ல போட்டு ஒட்டுறீங்க உங்க பொண்டாட்டிக்கு நேரம் அதை கிழிக்கிறீங்க படிக்கிறீங்க ஏற்கனவே நான் தான் ஓ இன்னொரு தடவை படிக்கிறீங்க கோவத்தோட அவங்க மூஞ்சில விட்டு எரியறீங்க ஏன்பா எவனோ ஒரு பொறுக்கி பேமானி கழுத எழுதுன்னு இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டா நீங்க சும்மா விட்டுருவீங்களா ஏண்டி நெருப்பு இல்லாத புகையுமா உடம்புன்னா சொறி இல்லாத அரிக்குமான்னு கேட்டு இனிமே நான் உங்க வாழ மாட்டேன் டைவர்ஸ் அப்படிம்பீங்க உடனே அந்தம்மா உங்க காலில் விழுந்து மன்னிச்சிருங்க அழுவாங்க அவ்வளவுதான் சரணாகதி தெய்வம் என் காலில் விழுந்து கதறவாளா ஐயோ ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு சொல்லு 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 அதுக்கப்புறம் உங்க கை ஓங்கும் உங்க பொண்டாட்டி பல்லு போன பாம்புதான் பதவி போன எம்எல்ஏ தான் அப்புறம் அப்புறம் என்ன உங்களுக்கு ரெட் கார்பெட் சார் சார் ஐயோ சார் சார் எங்க சார் போறீங்க சிவராமா கற்பனை கடல்ல மூழ்கிட்டா நல்ல வேளை சார் அப்படியே நஜ கடல்ல மூழ்கிடாது இருந்தீங்களே பாங்க சிவராமா உனக்கு என் மேலதான் எவ்வளவு அன்பு அன்பெல்லாம் ஒண்ணு இல்ல சார் என்னோட ப்ரமோஷன் ஆர்டர்ல நீங்க இன்னும் கையெழுத்து போடலையே அதுக்குள்ள செத்துட்டீங்கன்னா குட் மார்னிங் சார் வா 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 சிவராமா வா என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க லவ் லெட்டர் பிளான் வொர்க் அவுட் ஆகும் ஆகாதான்னு தெரிஞ்சுக்க காசு சுண்டி போட்டு பார்த்து என்ன வந்தது ஐம்பது வாட்டி சொன்னதுக்கு அப்புறம் காசு தெரிஞ்சு போச்சா ஒர்க் அவுட் ஆகும் வந்துச்சு லவ் லெட்டர் கொண்டு வந்திருக்கியா பர்ஃபெக்டா இருக்கு

என்ன மறுபடியும் கொலைக்கிறீங்க கல்யாண பத்திரிகையா மஞ்ச பத்திரிகை மஞ்ச பத்திரிகையா யார் போண்டி ஆயிட்டாங்க கொஞ்சம் விளக்கமா படிங்க படிக்கவே இதுல விளக்கு கோடா ரோட் போடணுமா இப்படி படிக்க முடியும் இது உங்க குடும்ப விஷயம் உங்களுக்கே கூசுதுனா எனக்கு உடம்பே கூசும் அவர்கிட்ட கொடுங்க யார் இந்த மல்லிக் பாபு உங்க மகளைய கூப்பிட்டு விசாரிங்க. நீங்க விசாரிக்க வானா நீங்க கூப்பிடுங்க, இவன் விசாரிப்பார். சார், வாங்க. அது உங்க குடும்ப விஷயம். நான் எப்படி விசாரிக்க முடியும்? என்ன விட்டுங்க நான் வரேன். டேய், ஆரம்பிச்சு வெச்சது நீதான். கடைசி வரைக்கும் வந்து முடிச்சு கொடுத்துட்டு போ. இல்ல உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். என்னங்க சத்தம்? பாடி கண்ணகி. மலாயினி. தீதா. சௌத்ரி. சரோஜா தேவி. அஞ்சலி தேவி. கண்ணாம்பா. சிவராமன். பீ சீரியஸ். ஏன்டி? ரொம்ப நல்ல மாதிரி தலை குடிஞ்சி தாலி கட்டிக்கிட்டியூ வண்டவால வெளியே வராது நினைச்சியா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அம்பலம் ஆயிருக்க அந்த ரக ரகசியம் என்ன உணர்றீங்க நான் உலரல அத்தாட்சியோட வேண்டி சொல்ற மாமா லெட்டர் கொடுங்க அங்க குடுங்கிட்டு கேக்குற ஒரு காலத்துல நான் மன்னிக்கு பாபு லவ் பண்ணது என்ன என்ன ஆமாங்க காலேஜ்ல படிக்கும்போது நடந்து முடிஞ்சு போன விவகாரம் எது அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்ப இப்படி ஒரு லெட்டர் எது வர

ஊர்ல ராமன் கிருஷ்ணன் கோயில் தண்ணி எத்தனை பேர் இல்ல அதையெல்லாம் விட்டுட்டு என்ன அழிக்கிறது பிடிச்ச ஆளுதான் மல்லிக் பாபுவாங்க கொல கொல்லாம உங்க தாரு தார் விட்டு இது உனக்கே நல்லா இருக்கா பாப்பிள பாவம் வாய் இல்லா ஜீவன் அவருக்கு போய் இப்படி ஒரு துரோகம் பண்ணிருக்கிறீங்க சித்தப்பா மல்லிக் பாபுன்னு ஒரு ஆளே கிடையாது அவங்க பொய்யா ஒரு லெட்டர் எழுதி எனக்கு ஷாக் குடுக்கலான்னு பாத்தாங்க

ോട മുന്ത മുടിയ വരയ്ക്കും ആചാരേ

சார் அந்த மல்லிக் பாபு நேத்தி வீட்டுக்கு வந்து சிவராமா! சிவராமா பண்ணாத இப்பதான் நிம்மதி நீ எங்க இந்த பைல ஒரு கையெழுத்து வாங்கலாம்னு வந்தேன். உம் நீ எதுக்கு வந்திருக்க எனக்கு தெரியாதா

என்னமா நின்னுகிட்டு இருக்கற மாப்பிள்ளை எவ்வளவு செல்லமா உன்ன கூட்டிட்டு இருக்காரு என்ன கிண்டலா அவர் கூப்பிடுற லட்சணத்தை பாத்தீங்களா அடங்கி போற பொண்டாட்டியா நடிக்கிறதா முடிவு பண்ணிட்ட பாதியில கோச்சுக்கிட்டா எப்படி நாய் வேஷம் போட்டா கடைசி வரைக்கும் குறைச்சு தான் ஆகணும் கழுதேங்கறாரு அப்ப சுமந்து தான் ஆகணும் சுமக்கற கழுத பாருங்க பாருங்க அப்படி அப்படி

இந்த குடுக்கான் சட்டம் என்னை எதிர்த்து யாரும் வாயை தொடர்ந்து பேச முடியாது சிவராமன் இன்னும் குடி சக்கர போடலையா இல்ல கொஞ்சம் உப்பு அதிகமா கறிக்குது உப்பு கிடைக்குதா இல்ல பரவாயில்ல நீங்க அவங்களை கொஞ்சம் அதிகமா திட்டிட்டீங்களா அதான் பயந்து போய் உப்பு போட்டாங்க இதை இப்படியே விட்டா எனக்கு என் வீட்லயே பவர் இல்லாம போயிடும் ஏன்டி கரெக்ட் நீங்க அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தே ஆகணும் அவங்கள கூப்பிட்டு என் கால அமுக்கு சொல்லுங்க இது உங்க கால அமுக்க சொல்லுங்க ஏன் செய்ய மாட்டேன் நினைச்சா இப்ப பாரு ஏன்டி சனியனே இங்க வாடி சனியனே கூப்டா வருவாங்களா ஒரு வெயிட்டா கூப்பிடுவானா ஏழரை நாட்டு சனியனே கூப்பிடுங்க கூப்பிடுறதுக்கு என்ன பஞ்சம் பத்திர நாட்டு சனியனே வாடி என்னங்க என் கால் வலிக்குதே, கொஞ்சம் புடிச்சு உடே! அடப்பாவி நம்ம பவர் எல்லாம் இந்த ஆளுக்கு போயிடுச்சு என்னால் நம்ப முடியல சார் அந்த காலி நமக்கு சொல்லுங்க இந்த காலையும் புடி

இருடா சீக்கிரமே ஊ